ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து சமப்பந்தி உணவு, அதாவது ஆல் ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றோம். இன்னைக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள் ஆகுது.
ரொம்ப வருஷமா எப்போ அதுக்கு முன்னாடி சாப்பிட்டா?
ஆமாம், லாஸ்ட்டாக எப்போ நான் சாப்பிட்டேன் பைத்தியக்காரா?
2 years.
2 years back, அதாவது 2 வருஷம் ஆயிடுச்சு. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, சாப்பாடு, இது என்னது?
சாம்பார்,
சாம்பார், இது வந்து
புரியுது, யார் வச்சாங்க?
கறி தொக்கு,
கறி தொக்கு, சிக்கன் 65, மீன் வறுவல்.
65. இன்னும் இருக்கு.
ஒன்றும் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் எதுவுமே பிரிக்கல.
சாப்பிடு.
இங்கே பாருங்க, டோட்டல் ஆல் ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
ரசம், சாம்பார்.
அவங்க யாருன்னு தெரியுமா? எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, இவன் எங்கள் சின்ன அண்ணன், சின்ன அண்ணனோட அண்ணி, தம்பியோட ஒய்ஃப்.
ஏதா இவன் லாஸ்ட்டாக கூட ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட்
ஏதோ சாப்பிட்றான் போகிறான் ஷாமு, துப்பாக்கி வச்சுருக்கிறான் கையில்.
துப்பு துப்பு துப்பு.
இதோ இதோ நான் மேட்லின் தெரியும்ல, அமால் டுமால் மேட்லின்னு.
டிவிகே தலைவர்.
என்ன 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 தலைவர்?
டிவிகே தலைவர்.
டிவிகே தலைவர்.
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்.
இது அவன் யாரும் தெரியல, கவி.
அன்சியா.
கொஞ்சம் மீன் வேணா, கறி தொக்கு வேணா,
இது வந்து நிதிஷ். உங்களுக்கு எல்லாம் ஸ்பெஷலாக ஒருத்தவங்களை காட்ட போறேன், அனுஷா. அவங்க தான் வந்து எல்லாத்தையும் பரிமாற்றம்.
பரிமாற்றம்.
போதும்டா.
இது அக்கா கடை மீல்ஸ்.
அக்கா மீல்ஸ். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்க தான் அக்கா, இது அக்கா கடை மீல்ஸ்.
இதுதான் அக்கா மீல்ஸ்.
பட்டினப்பாக்கம் போக வேணாம், கோடம்பாக்கம் வாங்க, அக்கா கடை மீல்ஸ் சாப்பிடலாம்.
தரமா இருக்கும்.
ஃபிஷ்ஷு, சிக்கனு, பீஃபு, அப்புறம் மட்டனு, மட்டன் கிரேவி, அதுவும் ரசம், சாம்பார், சகலமா இருக்கு.
சுத்தம் வேணுமா? ஏற்கனவே எல்லாமே சாப்பிடுவாங்க.
நிதிஷ், அவன் சாப்பிட்டுட்டான்.
இது கூட வேற யாருக்குமா சாப்பிடணும்?
வேற யாருக்கு உனக்கு போட்டிருக்கா?
நீங்க சாப்பிடுங்க, அவளுக்கு கொடு, அம்மா கொடு, சித்தா கொடு.
அம்மா.
அம்மா, உனக்கு என்னம்மா?
ஏய், நீ போட்டுக்க.
கறி தொக்கை மீன்
கறி சாம்பார் செஞ்சவங்களுக்கு வந்து ஆன்சர்.
ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாம்பார்.
கறி வரா
அது கூட சேர்ந்து இந்த கறி இருக்குல்ல,
நான் தான் சொன்னேன்.
போன் மேல போன் வருது, போன் எடுக்கவே எனக்கு பயமாகுது. எத்தனை நான் போய் பேசுவேன் நானு. அப்புறம் இந்த பத்து சுத்தமா எடுக்கல நானு.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்படியே மூத்தா இருக்கிற உக்காந்து நான் வீட்டுக்கு போற மாதிரி இல்ல. அப்புறமா அதுக்கப்புறம் சாப்பிட போடும் போது தான் எடுத்துட்டேன் மனசு கேட்கல.
இந்த அதோ சிக்கன், இந்த சிக்கனோட
சும்மா லேலா கடை தின்ட்டேன்.
இல்ல,
அவ்வளோதான். இதோட சமப்பந்தி உணவு முடிஞ்சிச்சு.
குழந்தைக்கு ஊட்டிட்டேன். உனக்கு ஊட்டுவாடா?
நிறைய பேர் சாப்பிட இறங்கிட்டாங்க.
சாப்பிட போறியா? சரி, அப்ப ஏன் இங்க உட்காந்துக்கிற?
ஸோ அதனால டீட்டெயிலாக பேச முடியல, அப்புறமா பேசுவோம்
சாப்பிட போகாம இவ்வளவு நேரம்
சாப்பிட போமே உட்காந்துங்கிற.
இதை பற்றி.
மாங்காய் ரெண்டு பீஸ் தான் இருக்குது.
இந்த மாங்காய் ஃப்ளேவர் டேஸ்ட் இருக்குல்ல, அது வேற மாதிரி இருக்கு.
இதுல ஏசி ஐயோ.
அம்மா, அதை வரேன். அம்மா, மாங்காய் ரெண்டு பீஸ் தான்மா.
தூக்குங்களெல்லாம் மாங்காய் இருக்குது.
அப்படியா? அப்ப சரி, சாப்பாடு
சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ?
நான் இதோ பிளஸிக்கும் ஊட்டுறேன். உட்காருமா.
சாம்பாரோட
நல்லா இருக்குதா மீன் சாம்பார்லாம்?
இந்த கறி தொக்கை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு.
சித்தி, ஒரு டம்ளர் குடு சித்தி.
கறி நல்லா இருக்குதா? கறி நல்லா இருக்குதா? கறி நல்லா இருக்குதா?
இவங்களை நான் காட்டவே இல்லையா?
கறி.
இதோ இதெல்லாம் செஞ்சது இவங்க தான்.